நம்மளுக்கு தெரியவில்லையோ, மற்ற வெளியிருந்து பார்க்கிறவர்களுக்கு தெரியும் நம்ம யார் என்று. அண்ணன் சேகரன் அவர்களும் அண்ணன் மூர்த்தி அவர்களும் சாமிவேல் அண்ணன் அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் வருக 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 மக்கள் சக்தி சங்கம் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். மக்கள் சக்தி நிர்வாகி அன்பு தம்பி வேலன் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மக்கள் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் அண்ணன் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக நாங்கள் இருக்கின்றோம் என்று எங்களுக்கு ஊக்குவிக்க கொண்டிருக்கின்ற எங்கள் காஞ்சி வந்து அந்த நேரத்தில் உணவு வழங்கியும் மளிகை சாமான் அரிசி பருப்பு வழங்கியும் நிறைய பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அந்த காலத்திலேயே கொரோனா காலத்தில் நிறைய பேர் நம்மளை வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது. ஆனால் அந்த டைம்லயும் வீடு தேடி எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காரு. அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் இல்லாம உங்களுக்காக தொடர்ந்து பாடுபடுவாரு. மக்களோட நலனில் முழுமையாக ஈடுபட்டு மக்களுக்காகவே மக்கள் சக்தி சங்கம் என்றும் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வழக்கறிஞர் ஐயா.
கால் எடுத்து வைத்துள்ளது. இந்த வீதி, அதாவது டாக்டர் கே ரங்கநாதன் அவர்களே, பாலா மரியாதைக்குரிய அண்ணன் காஞ்சி அமுதன் அவர்களே, தமிழ்நாடு சாலை வியாபார நலச்சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய கே என் மூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்திருக்கும் விசிக கட்சி தலைவர் மண்டல செயலாளர் திரு சேகர் அவர்களே, இன்றளவும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது என்றால் அது பாராட்டுக்குரிய விஷயமாகும்.
வேர்வை சிந்து உழைக்கும் கரங்கள் அனைவரும் மக்கள் சங்கத்தின் மூலமாக எவ்வளோ நபர்கள் பயன்பெற்று உள்ளார்கள். அதன் அடிப்படையில் பார்க்க போனால் பள்ளி சிறார்கள் முதல் கொண்டு.
8 ஆண்டுகளாக மக்கள் சக்தி இயக்கத்தின் மக்கள் தொண்டு செய்து வருகின்றார். இது மீண்டும் மீண்டும் 100 ஆண்டு காலம் சிறப்புமிக்க இந்த பணி தொடர வேண்டும். அதற்கு மேடையில் இருக்கிற சான்றோர்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறும் மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பணி சிறப்பு மீண்டும் மீண்டும் 100 நாட்கள் அல்ல, 100 நாட்கள் தாண்டி இந்த காஞ்சி மக்களுக்கு காஞ்சியின் மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் விரைவில் பாபா அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சகோதரர் வழக்கறிஞர் EL Kannan அவர்கள் இருக்கிறார். அவர் சிறப்புரை ஆற்றுவார். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக doctor K retired Venkatesan SC/ST சங்கத்தினுடைய தலைவர், பாலாலிபாட்டினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அமுதன் மற்றும் வழக்கறிஞர் ஜனகன் பொதுவாக இந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அது பெரிய வியப்புக்குரியதாகும். என்னவென்றால் இந்த சங்கத்தில் சங்கத்தினுடைய செயல்பாடு சாதாரண மக்களுக்கு உதவிகள் செய்வது, நன்மைகள் செய்வது, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அவர்களுக்கு அரசு துறையிலேயோ இல்லை தனியாரிலேயோ உதவிகள், அதாவது ரேஷன் கடைக்கு இல்லை பேன் கார்டு, ஆதார் கார்டு, இது மாதிரி பிரச்சனைகளுக்குரிய விஷயங்களை, பிரச்சனைகளுக்குரிய கார்டுகளை பிரச்சனைகளுக்குரிய இடத்துல அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளை அனுப்பும் தானே நேரடியாக சென்று 7 ஆண்டுகளாக இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இதனால் பெரிய மிட்டாவோ மிராஸ்தாரோ பயனடையவில்லை. சாதாரண மக்களாகிய நமக்கு நேரடியாக வந்து இந்த உதவிகளை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் 7 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார் விரைவில் பாபு அவர்கள். அது மட்டும் வரும் காலத்தில் அந்த பகுதிகளில் சென்று சாதாரண அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கியுள்ளார். இதையெல்லாம் விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, விளம்பரம் இல்லாமலேயே 7 ஆண்டு காலம் இந்த சங்கத்தை பொதுவாக நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய இந்த சங்கத்தினுடைய இந்த 7 ஆண்டு கால பணி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இந்த சங்கம் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்குதா, நாளைக்கு செங்கல்பட்டில் இருக்குதா, அடுத்தது சென்னையில் இருக்குதா, அரக்கோணத்தில் இருக்குதா, இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இந்த சங்கம் வந்து இந்த மாதிரி டெவலப் ஆகி பொதுமக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்கும் உதவிகளை செய்வதற்கும் இந்த சங்கம் டெவலப் ஆக வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் விரைவில் பாபு அவர்களுக்கு இந்த சங்கம் மேலும் மேலும் வளர வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
கருப்பினத்திற்காக போராடியவர் சேகுவாரா. ஆனால் இன்று ஏழை மக்களுக்காக போராடக்கூடியவர் மக்கள் சங்கத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் விரைவில் கோ பாபு அவர்கள். எண்ணற்ற நலத்திட்டங்களை வழங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து உங்களை ஆகும். ஆனால் உங்களை அன்பாக அழைத்து உங்களிடம் அன்பாக பேசி பல நல்ல திட்டங்களை 8 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் நீங்கள் அனைவரும் வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக செம்மையாகவும் அழகான முறையில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரே ஒரு விஷயம், குண்டலத்தை கூட அறுத்து கொடுத்தார் இந்திரனுக்கு. ஆனால் அவர் இறந்த பிறகு சொர்க்கத்தில் இடமில்லை. ஏனென்றால் அதாவது தானத்துல எல்லாமே தர்ம தேவதையே அவர் இறந்த பிறகு தர்ம தேவதையே வந்து அழுகுறாங்க, இவருக்கு வந்து சொர்க்கத்துல இடம் கொடுங்க அப்படின்ட்டு. ஆனா அங்கு யம தர்மராஜா சொல்றாரு, இவர் எப்பொழுதும் எந்த ஒரு ஆளுக்கும் இவர் அன்னதானம் வழங்கியதில்லை, இவர் எந்த ஒரு ஆளுக்கும் அன்னதானம் வழங்கியதில்லை, அதனால் இவருக்கு நான் சொர்க்கத்தில் இடமில்லை என்று கூறினார். ஆனால் நம்மளுடைய அருமை நண்பர் விரைவில் பாபு அவர்கள் மாதம் மாதம் ஏழை எளிய மக்களுக்கு அந்த கோயிலாண்ட மாதம் மாதம் கோயிலாண்ட அன்னதானம் போட்டு வயிறார ஏழை மக்களை இளைப்பாற செய்கிறார். ஆகையால் அப்படிப்பட்ட கர்ணன் கொடைவள்ளலுக்கு நிகராக இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்கள் சங்கத்தினுடைய தலைவர் விரைவில் பாபு இன்னும் பல நற்செயல்களை செய்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து அன்புள்ளவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாலை பொழுதில் மக்கள் சக்தி சங்கம் என்ற ஒரு அருமையான சங்கத்தை, அதன் சங்கம் என்பதே பொருந்தும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, ஏனென்றால் வழக்கமா சொல்லுவாங்க பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடுக்காக போராடுவார்கள் என்று. ஆனால் திரு EL Kannan ஐயா அவர்களுக்கும் பாலாறு சங் இயக்கத்தினுடைய நிறுவனர் திரு காஞ்சி அமுதன் ஐயா அவர்களுக்கும் பல்வேறு சேவைகளை ஆற்றினுடைய சங்கத்தினுடைய தலைவர் திரு KN மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் திரு ரஞ்சித் ஐயா அவர்களுக்கும் தசை கடவுள் மனிதருக்கு அத்தகைய மகானுடைய கொள்கைகளில் ஒன்றாக இங்கு அமைந்திருக்கிறது. நாராயணகுரு எவ்வாறு ஒடுக்கப்பட்ட, வாய்ப்பு மறுக்கப்பட்ட சுமார் 170 ஆண்டுகளுக்கு முன் அவதரித்து கேரள மண் அது மட்டுமல்லாமல் கல்வியால் விழிப்படையுங்கள் என்று பெரும் புரட்சி செய்தார். ஆன்மீகத்தில் பெரிய ஒரு பேராற்றலை கொண்டு வந்தார். அத்தகைய ஒரு மகானின் வழித்தோன்றலுக்கு நமது காஞ்சிபுரத்திலும் ஸ்ரீ நாராயணகுரு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி நடைபெற்று வருகிறது. அதுபோல மக்கள் சார்ந்து இந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உலகத்தினுடைய மக்கள் தொகை 850 கோடி. அதுல நம்ம இந்தியாவுடைய மக்கள் தொகை 150 கோடி சுமாராக. சோ 6 பேர் உலகத்துல இருக்காங்கன்னா அதுல ஒருத்தர் இந்தியரா இருப்பார். அதே சமயம் 150 கோடி கொண்ட இந்தியாவில் 8.5 கோடி தமிழ் மக்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். 100க்கு ஒருவர் நிச்சயம் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருப்பார். 100ல் ஒன்று மட்டுமல்ல, 100ல் முதல்வராக இருப்பதும் முதன்மையாக இருப்பதும் தமிழர்களே. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் நம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்களுடைய திறமையும் முதலில் கல்வியை கொடுப்பதில் சிறந்து விளங்குகிறது. அதன் பிறகு வயிறார அன்னதானம் வழங்குவதில் சிறப்பாக விளங்குகிறது. இந்த சிறப்பான ஒரு இயக்கத்தில் மேலும் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லலாம். கதை சொல்லலாம்ல? ஒரு 20 பிள்ளைங்களை அழைச்சிட்டு போறீங்க. ஒரு இருப்பு பாதை இருக்கிற நமது புது ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு வச்சுப்போமே, அங்க வந்து எப்போதுமே பயன்படுத்தப்படாத ஒரு இருப்பு பாதை ஒண்ணு இருக்கு. அந்த பாதை இருக்குன்னா ஏதாவது ஒரு நேரத்துல அந்த கூட்ஸோ ஏதாவது வண்டி வந்து நிறுத்தி வைக்கிறதுக்காக இருக்கும். அது பயன்படுத்தப்படலை. ஒரு 6 மாதம் ஒரு வருடங்களா பயன்படுத்தப்படலை. அந்த இடத்துல வந்து விளையாட்டு திடல் மாதிரி இருக்கு. நீங்கள் வந்து ஒரு 20 குழந்தைகளோட அங்க அழைச்சு போறீங்க. அங்க விளையாட சொல்லிட்டு, பிள்ளைகள் எப்போதும் குறும்பு நிறைந்தவர்கள்.
அந்த பிள்ளைகள் என்ன பண்றாங்க, விளையாடிட்டே இருந்தவங்க ஒரு குழந்தை மட்டும் அந்த இடத்துலயே விளையாடுறாங்க. அந்த ரயிலே வராத அந்த இருப்பு பாதையில விளையாடிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற 19 பிள்ளைகள் மத்த வழக்கம் போல வந்து போகிற அந்த இருப்பு பாதை பக்கம் வந்துட்டாங்க விளையாட. அந்த அம்மா எங்க விட்டு போனாங்க? ட்ரெயினே வராத பாதையில விட்டு போனாங்க, சரியான இடத்துல விட்டு போனாங்க. இங்கதான் விளையாடணும்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு சொல் பேச்சை கேட்காம எங்க போகக்கூடாதோ அங்க போயிட்டாங்க. ஆனாலும் இப்ப நிலைமை அப்படிதான் இருக்கு. நம்ம சரியாக இருக்கிற அந்த ஒரு குழந்தையை பலி கொடுக்க தயாரா இருக்கிறோம், தவறான பாதையில் போற அந்த 19 குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக. இதுதாங்க இயற்கையாவே நடக்குது. நான் சொல்றது விளங்குன்னு தெரியும், விளங்குன்னு நினைக்கிறேன். நம்ம மனசு. ஆனால் எங்க விளையாடணுமோ அந்த இடத்துல மட்டுமே பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு செஞ்ச, நல்லது செஞ்ச, சரியான செஞ்ச அந்த ஒரு குழந்தையை பலி கொடுத்துடுறோம். அதுதான் இப்ப நடக்குது. நமது மக்கள் சக்தி எப்படி இருக்கணும்னா, நல்லதை, சரியானதை, நேர்மையானதை, முறையானதை காப்பாற்றுவதற்காக இருக்கணும். அப்படின்னு நம்ம இருக்கணும். நம்ம வந்து அதை சகிச்சுக்கணும். அந்த மாற்றங்கள் வர வேண்டும். அதே நேரம் இப்போ வந்து மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, ஒரு நம்ம இது எடுத்துப்போம், ஒரு 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. 25,000 ரூபாய் வந்து வாங்குவதற்காக அந்த 100 நாள் வேலை திட்டங்களுக்கு ஏழை எளிய மக்கள் வந்து அங்க போயிட்டு அதை எடுத்துட்டு வந்து அதுவே போதும் அப்படின்னுறாங்க. ஆனால் அதை விட நமக்கு தேவைகள் ஏழை எளிய மக்களும் நடுத்தர வர்க்கமும் அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் கல்வியும் தேவை, திறமையும் தேவை, உழைப்பும் தேவை. இதை போன்ற மக்கள் சக்தி போன்ற நல்ல சங்கங்களும் தேவை. அதற்கு துணையாக நிற்கும் EL Kannan ஐயா, பாலார் இயக்கம் அமுதன், சேகர் ஐயா, ரஞ்சித் ஐயா, தசரதன் ஐயா மற்றும் நமது மூர்த்தி ஐயா போன்ற அனைவருடைய நல்ல உள்ளங்களும் இணைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இயக்கத்தின் நிறுவன தலைவர் தம்பி விரைவில் பாபா அவருக்கு நான் சார்ந்திருக்கின்ற என்னோட நிறுவனம் வரலட்சுமி சில்க்ஸ் சார்பாக இந்த பட்ட அடையாளம் வைக்கின்றேன். வருங்கால அண்ணன் வழக்கறிஞர் EL Kannan அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கின்ற வரலட்சுமி சில்க்ஸ் சார்பாக.
காஞ்சிபுரம் நகர் பெரியோர்களே, மக்கள் சக்தி இயக்கம் என்கிற அமைப்பை விரைவில் பாபு அவர்கள் ஒரு மக்களோடு தொடர்புடையவராக தொடர்ந்து அவர் செயல்படுகின்றார். நாங்கள் நடத்துகின்ற பொது நிகழ்ச்சிகளுக்கு சமூகத்துக்கு தொண்டாற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அருமை நண்பர், மூத்த வழக்கறிஞர், சட்ட ஆலோசகர் EL Kannan அவர்களே, சுருக்கமாக பேசினாலும் நெருக்கமான கருத்துக்களை சொன்ன நாராயணகுரு வளாகம் என்பது இருந்திருக்கிறது என்பது பார்க்கின்றோம். அதே போல இதில் இருக்கிறவங்க பல பேர் பார்த்தீங்கன்னா சரவணபவன நண்பர்கள் தான் எல்லாருமே. போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய தசரதன் அவர்களே, இருக்கின்ற பல்லவன்மேடு, அந்த அம்மன் கோயில் தெரு, இந்த பகுதிகளில் படிக்காத குழந்தை, அதாவது படிக்கிற குழந்தைகளுக்கு கணிதமோ அறிவியலோ மற்ற பாடங்களோ சிரமமாக இருக்கும். அந்த பாடங்களில் அவங்களுக்கு ஒரு தயக்கம் ஏற்பட்டால் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு தனி பயிற்சி, அதாவது அவர் செய்ய வேண்டும், அதற்கு நாங்கள் உதவுவதற்கு தனியாக துணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி விரும்புகிறேன். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் படித்தால் முன்னேறலாம் என்கிற ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு நம்ம போய் பார்க்குறோம். இப்போ போன மாதம் கூட பீகாருக்கு போயிருக்கோம். அங்கே போனீங்கன்னா நம்ம அளவுக்கு அங்கே வளர்ச்சி கிடையாது. இங்கே தமிழ்நாடு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நம்ம கவனம் செலுத்தி அதை மாற்றுவதற்கு நம்ம ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல படிக்கிற மாணவர்கள், அதாவது செய்தித்தாளை படிப்பது, கதைகள் படிப்பது, கட்டுரைகள் படிப்பது என்கிற அந்த படிப்பு சார்ந்த தங்களுடைய அறிவையும் விரிவாக்கி கொள்ள வேண்டும் என கேட்டு, இந்த பல்வேறு சிரமங்களுக்கு இப்படியான ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை அனைவரையும் கூட்டி நடத்துகிற மக்கள் சக்தி இயக்க தோழர்களுக்கும் அருமை நண்பர் பாபுவுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் திரு KN மூர்த்தி அவர்களே, அது மட்டுமில்லாமல் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரச்சனைனா எப்படி சொல்கிறது, இந்த பிரச்சனைலாம் கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எத்தனை மணிக்கு ஃபோன் போட்டாலும் எடுப்பார்.
பொழுதில் மிக எழுச்சியுடன் நடைபெற்று கொண்டிருக்கும் மக்கள் சக்தி சங்கத்தின் 8ஆம் ஆண்டு நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த இயக்கத்தின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரி விரைவில் பாபு அவர்களே, இங்கே மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மக்கள் சக்தி சங்கம் என்ற ஒரு இயக்கத்தை கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னர் எனது அருமை சகோதரர் விரைவில் பாபு அவர்கள் துவங்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஆலோசனை பெற்றார். நான் ஏன் இப்போது இந்த மாதிரியான ஒரு சங்கத்தை உடனடியாக 140 கோடி மக்கள் வாழும் இந்தியாவில் வசதி படைத்தவர்களில் ஒரு உதவி செய்வதற்காகவும் முன்வரவில்லை. அதனால் அவர் தான் இந்த மக்கள் சக்தி சங்கம். கடந்த பல ஆண்டுகளாக மக்கள் சக்தி சங்கத்தின் சார்பாக பிற்படுத்தப்பட்ட மக்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள், மாணவ மணிகள் ஆகியோர்களுக்கு தேவையான உதவிகளையும் அவ்வப்போது அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் திரு விரைவில் பாபு, குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு பயனடையும் வகையிலே பல அரிய உதவிகளை, ஏனென்றால் கொரோனா காலகட்டத்தில் மனித உயிருக்கே ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலையில் அதையும் மீறி வாழும் மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று அந்த காலகட்டம் என்பது ஏதோ ஆண்டுக்கு ஒரு முறை இது போல ஒரு சாலையிலே விழா நடத்தி உங்களுக்கெல்லாம் நலத்திட்டம் வழங்குவது மட்டும் ஒரு குறிக்கோளாக கொண்டிருக்கவில்லை. இங்கே கூடியிருக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றாக ஒரு ஒரு நிகழ்வை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு கை தட்டினால் ஓசை வராது, நாம் அனைவரும் சேர்ந்து தட்டினால்தான் ஓசை வரும். இந்த சமுதாயத்தில் உள்ளகளை நாம் கேட்டு பெற வேண்டியது நமது கடமையாகும். நமக்கு உரிமை உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மக்கள் சக்தி சங்கம் மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வருவது மட்டுமல்லாமல் சட்டமுறையாக உங்களுக்கு கிடையாக பணியாற்றி வருகிறது என்பதை நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கூடியிருக்கும் குறிப்பாக தாய்மார்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுடைய பிள்ளைகளை நன்றாக படிக்க வையுங்கள், அவர்களை நீங்கள் கண்காணியுங்கள், அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கல்வி வசதிகளை
ஒரு 5 நிமிஷம் இருங்க, நோட்டு தரங்க, இருங்க ஐயா, என்ன?